இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா kundarapalli வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். இங்க வந்து மாடு கண்ணோட இருக்கு, கிராஸ் தான். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதான் வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பல்லு அது? ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு மாடு தான். நல்லா வந்து பாலும் வந்து ஓரளவுக்கு வந்து எப்படியும் கறக்கும். பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு?
பால் ஏழு ஒன்பது லிட்டருக்கு.
ஒன்பது. ஸோ ஒன்பது லிட்டர் ரெண்டு நேரம் சேர்த்தி கறக்கும். ஏன்னா வந்து ஒரு சில மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கறக்கும். இந்த மாதிரி இருந்தாலையும் ஒன்பது லிட்டர் பால். என்ன விலைண்ணா அது?
நாற்பத்தி ஆறு சொல்றேன்.
நாற்பத்தி ஆறா? நாற்பத்தி ஆறாயிரம். ஆ ஆமாம். ஸோ இந்த கண்ணை வந்து பாருங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ். இந்த வீடியோஸ்ல நம்ம வந்து கை கறவை வளர்ப்பு கண்ணு ரெண்டுமே தான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஏதாச்சும் வந்து கை கறவை மாடு நல்லா இருந்தா ஸோ அதோட ரேட்டும் வந்து கேட்போம். இந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணு தான். இல்லை ஒரு ஒரு ரெண்டரை வருஷம் வந்து இருக்கும் இதெல்லாம். என்ன விலைண்ணா அது? இருபத்தி நாலா? இருபத்தி நாலாயிரம் கண்ணு. கலர் வந்து நல்லா இருக்கு. இருபத்தி நாலாயிரம். இந்த மாடு வந்து கைப்பால் போல. இது வந்து நல்லா இருக்கு. உடம்பு ரொம்ப வயசான மாடு மாதிரியும் தெரியல. எல்லாம் வந்து மடியும் கொஞ்சம் அருமையா வந்து வச்சிருக்கு. எந்த ப்ராப்ளமும் இல்லாம இருந்தா தாராளமா வந்து வாங்கலாம். கறவைக்கு கரெக்டா வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போகணும். என்ன பல்லு அது? இது ஆறு பல்லு தான். நல்லா இருக்கு மாடு, உடம்பு நல்லா இருக்கு பார்க்க. என்ன விலைன்னா அது? அறுபதா? பாலெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
பால் பதினஞ்சு லிட்டர்.
பதினஞ்சு தான். ஸோ பதினஞ்சு லிட்டர் பால் அறுபதாயிரம் சொல்றாங்க. மாடு வந்து நல்லா இருக்கு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து உடம்பு கம்மியெல்லாம் தெரியல. நல்லா கண்ணு போட்டு பிறகுலாம் நல்லா இருக்கு உடம்பு. ஹெச்எப் மாடு நல்லா மாடு கண்ணோட இருக்கு. அதாவது மடி அருமையா வச்சிருக்கு. அது கண்ணுக்குட்டியும் வந்து நல்லா கலர் இருக்கு. நல்லா வந்து மடியும் வச்சிருக்கு மாடு. மாட்டுக்கு உடம்பு தான் கம்மி, அந்த அளவுக்கு வந்து உடம்பு இல்லை. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க சரியான சைஸ் மாடு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காம்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நாலு காம்பு வந்து ஒரே சை இதில் இல்லை. ரொம்ப வயசான மாடு. இதில் வந்து மேக்ஸிமம் வந்து வளர்ப்புக்கு வந்து வாங்க மாட்டாங்க. அப்படியே பார்ப்போம், ஏதாச்சும் நல்ல மாடாக இருந்தால் ரேட்டுங்க வந்து கேட்போம். அப்படி இல்லைன்னா வளர்ப்பு கண்ணுங்க வந்து பார்ப்போம். எல்லாம் வந்து இங்கே வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து இருக்கு. எல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணுங்க. ஜெர்சி குட்டி கூட வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பொட்டை கண்ணு தான். என்னடா ஜெர்சி இது?
இது நாலாயிரம்.
நாலாயிரம் தானா? ஸோ நாலாயிரம் சொல்றாங்க. ஃபைனலாக மூணாயிரத்தி ஐநூறு. இது மூணாயிரத்தி ஐநூறா?
மூவாயிரத்தி ஐநூறு. இதே எவ்வளோ மாமா?
ஸோ மூணாயிரம், மூணாயிரத்தி ஐநூறு, நாலு அந்த ரேஞ்சு தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேசினா இன்னும் கம்மி பண்ணி கூட வாங்கலாம், ஒரு ஐநூறு அறநூறு. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டிங்க, சின்ன சின்ன கண்ணுங்க. ஸோ அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு வெள்ளை ஹெச்எப் இருக்கு. ஆனால் ரொம்ப சுத்தமாக வந்து உடம்பு இல்லை, ஆனால் நல்லா இருக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா. என்ன விலைண்ணா அது?
மூணாயிரத்தி நூறு.
மூணாயிரத்தி நூறு. ஹெச்எப் கண்ணு தான், மூணாயிரத்தி நூறு. உடம்பு வந்து கிடையாது சுத்தமாக. வளர்ப்பு கண்ணுக்கு வந்துருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஸுங்க, ஜெர்சி குட்டி இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ ஹெச்எப் வந்து அந்த சைடு இருக்கும், அதை வந்து பார்ப்போம். ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி குட்டிங்க. ஜெர்சி அந்த ஜெர்சி குட்டி வந்து நல்லா இருக்கு. என்ன விலைடா அது?
பதினாறு சொல்றானா?
பதினாறா?
மாடு நல்லா ஜாக்கெட்டு.
பதினாறாயிரம் சொல்றாரு.
இதுல பாதிச்சு இருபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம் இப்பதான்.
முப்பத்தி நாலாயிரம் சொல்றாரு இந்த குட்டியை வந்து.
சொன்னா இது முடிச்சு விட்றலாம். சொல்லு, சொல்லலாம், சொல்லு.
முப்பத்தி நாலாயிரம் சொல்றாங்க. அவங்க வந்து உள்ள வந்து கேட்டு இருக்காங்க.
ஜெமினி
நல்லா இருக்கு, ஹைட் இருக்கு, உடம்பு தான் கம்மி.
கலர் கூட எத்து ஆகிறத பாரு.
இந்த சைடு வந்தாங்களா வந்து ஹெச்எப் குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க. இல்லை வந்து காரியமங்கலத்துக்கு வரக்கூடிய குட்டிங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து வரும். நல்லா நல்ல குட்டிங்களாம் வந்து இருக்கும் இந்த சைடு வந்தாங்கலாம். எல்லாம் கர்நாடகா ஆந்திரா சைடு இருக்கக்கூடிய குட்டிங்க. இது கொஞ்சம் அதிக ரேட்டுங்க தான் இருக்கும். அந்த கர்நாடகா ஆந்திரா சைடு குட்டிங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். கலரா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும்.
வேணாம்பியா?
நான் வந்து சென மாடா பால் மாடா, சென மாடு போல முடிஞ்சிட்டே இருக்கு. சின்ன மாடா தான் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டிங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேல வந்து ஆகக்கூடிய குட்டிங்க தான். அப்படியே கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாருன்னுட்டு. என்ன விலைண்ணா இது?
இருபத்தி ரெண்டா? இருபத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்றாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி. எத்தனை வருஷம் ஆகும் இது? பத்து மாசம் குட்டி தானா? வந்து பத்து மாசம் குட்டி தான். நல்லா இருக்கும், கொஞ்சம் பெரிய குட்டாவே. இதுனா
இது முப்பது ரூபா சொல்றேன்.
இது என்ன ரகம்னா அது?
இது எச்சப்படா சிவாஜி மாடு.
ஹெச்எப்பு. ஆ வந்து நல்லா இருக்கு. அதுனா ஃபர்ஸ்ட் இருக்கிறது அது என்ன விலைண்ணா வரும்?
அது எச்சப்படா. முப்பத்தி எட்டு சொன்னா.
முப்பத்தி ஏழு சொல்றீங்க விலை. எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் பையூர் தான்.
பையூர். உங்க போன் நம்பர்னா?
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்னு
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு.
ஸோ வேணும்னா கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம். விசாரிச்சு பாருங்க. குட்டிங்க ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கு பார்க்க. நேரில் வந்து போனாங்களா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கலாம். சொல்றாங்கன்னா அதே ரேட்டுன்னு கிடையாது. நேரில் வந்து போனாங்களா கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஏன்னா வந்து இந்த சந்தையில வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. ஹெச்எப் ஜெர்சின்றது ஒரு ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் வந்து இருக்கும். இங்கே வந்து பாருங்க, சரியான கண்ணு அங்கே ஒன்று இருக்கு. வந்து அருமையாக இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா லென்த் ஹைட்டு வந்து அருமையாக இருக்கு பார்க்க. நல்லா கலரும் வந்து சூப்பராக இருக்கு. என்ன விலைண்ணா அது?
இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி நாலா? நல்லா இருக்கு பாருங்க கலர். நல்லா சுழியும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கு. சென்டர் சுழி சன்னு மூஞ்சிலையும் கரெக்டாக இருக்கு, உடம்புலையும் கரெக்டாக இருக்கு.
காய்ச்சல்
நல்லா கண்ணு, நல்லா கலரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு. கலருக்கு தான் அங்கே ரேட்டு. கலரு ஒரு குவாலிட்டிக்கு தான். சைஸுக்கு வந்து எப்பயுமே ரேட்டு கிடையாது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே கன்று பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு வந்து இந்த கண்ணே வந்துடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி வேறு, அதோட குவாலிட்டி வேறு.
அண்ணன் தொட்டி எதுவுமே வந்து.
ஸோ அந்த ரேட் அவங்க சொன்னாங்க பாரு, அந்த ரேட்டுக்கு வந்து இந்த கண்ணே ஒரு பெரிய கண்ணு. சரி, ஓகே, அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.